MP Vaithilingam மீதான தனது குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க தேவையான ஆதாரங்களுடன் தயாராக உள்ளதாக முன்னாள் அமைச்சர் மல்லாடி கிருஷ்ணராவ் சவால் விடுத்துள்ளார். puducherry அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி மல்லாடி கிருஷ்ணராவ் வெளியிட்டுள்ள வீடியோ பதிவில், ஏனாமிற்கு வருகை தந்த காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் தன் மீது பல்வேறு குற்றச்சாட்டு கூறி வீடியோ வெளியிட்டிருந்தார். அதற்கு நான் என் மீதான குற்றச்சாட்டுக்களை ஆதாரத்துடன் மறுக்க தயாராக உள்ளதாக பதில் வீடியோ வெளியிட்டேன். இந்நிலையில் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் தனது சொத்து விவரங்கள் குறித்து கேள்வி எழுப்பியுள்ளதோடு CSR நிதியை தவறாக பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டியுள்ளார். தனது பெயரிலும் தனது மனைவி பெயரிலும் உள்ள சொத்துக்களின் பத்திரங்களுடன் வந்துள்ளேன். வைத்திலிங்கமும் வைத்தியநாதனும் இருவரும் சேர்ந்தோ அல்லது தனித்தனியே எங்கே அழைத்தாலும் விவாதிக்க தயார். தன் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு நான் பதில் கூறுகிறேன். CBI விசாரணைக்கு நான் தயார். நான் கூறுவது தவறு என்பதை நிரூபித்துவிட்டால் எந்த தண்டனைக்கும் நான் தயார். உங்களின் பதிலுக்காக நான் காத்திருக்கிறேன். பத்திரிகையாளர்களுடன் பேசி கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்று கூறியுள்ளார். காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கத்திற்கும் முன்னாள் அமைச்சரும் தற்போதைய puducherry அரசின் டில்லி பிரதிநிதியுமான மல்லாடி கிருஷ்ணராவிற்கும் இடையே நடைபெற்று வரும் வீடியோ பதிவு மோதல் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தற்காலிகமாக தேர்வு செய்யப்பட்ட கிராம நிர்வாக அதிகாரிகளுக்கான கணினி திறன் தேர்வு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. புதுவை அரசின் தேர்வு அமைப்பின் உறுப்பினர் செயலர் ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் தற்காலிகமாக தேர்வு செய்யப்பட்ட கிராம நிர்வாக அதிகாரிகளுக்கான கணினி திறன் தேர்வு 26/10/2025 அன்று நடைபெறுவதாக இருந்தது. நிர்வாக காரணங்களினால் இந்த தேர்வு 2/11/2025 அன்று நடைபெறும். மேலும் இதே துறையில் தற்காலிகமாக தேர்வு செய்யப்பட்டுள்ள கிராம உதவியாளர்களுக்கான கணினி திறன் தேர்வும் இதே நாளில் நடைபெறும். மேலும் இந்த கணினி திறன் தேர்வு முடிந்த பிறகுதான் இறுதியாக தேர்வு செய்யப்பட்டோர் பட்டியல் வெளியிடப்படும். அதன் பிறகுதான் சான்றிதழ் சரிபார்ப்பு பணி நடக்கும். மேலும் இத்துறையில் தேர்வு செய்யப்பட்டுள்ள பல்நோக்கு பணியாளர்களுக்கு கணினி திறன் தேர்வு இல்லை. கிராம நிர்வாக அதிகாரி, கிராம உதவியாளர், பல்நோக்கு பணியாளர் ஆகிய 3 பதவிகளுக்கும் இறுதிப் பட்டியல் வெளியான பிறகுதான் சான்றிதழ் சரிபார்ப்பு பணி நடைபெறும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
தனது மகளை விட நன்றாக படித்த சிறுவனுக்கு எலி பேஸ்ட் கொடுத்து கொலை செய்த தாய்க்கு ஆயுள் தண்டனை விதித்து காரைக்கால் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. புதுச்சேரியில் காரைக்கால் மாவட்டம் நேரு நகர் வீட்டு வசதி வாரிய குடியிருப்பை சார்ந்தவர் ராஜேந்திரன், வயது 40. இவர் நியாய விலைக் கடையில் பணியாற்றி வருகிறார். இவரது மகன் பாலமணிகண்டன், வயது 13. அங்குள்ள தனியார் பள்ளியில் 8ஆம் வகுப்பு படித்து வந்தார். வகுப்பில் முதல் மதிப்பெண் எடுத்து வந்த இவர் பல்வேறு கலைகளையும் பயின்று வந்துள்ளார். கடந்த 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் 2ஆம் தேதி பள்ளியில் ஆண்டு விழா ஒத்திகை நடந்து கொண்டிருந்த போது வீடு திரும்பிய பாலமணிகண்டன் வாந்தி எடுத்தபடி மயங்கி விழுந்துள்ளார். அவரை காரைக்கால் அரசு மருத்துவமனையில் அனுமதித்த போது அவர் அங்கு சிகிச்சைக்கு பலனின்றி பலியானார். இதுகுறித்து விசாரணை நடத்தப்பட்ட போது அவரோடு பள்ளியில் படிக்கும் அருள்மேரியின் தாய் சகாயமேரி குளிர்பானத்தில் விஷம் கலந்து பள்ளி காவலாளி மூலமாக பால மணிகண்டனுக்கு கொடுத்ததும் தெரிய வந்தது. உடனடியாக சகாயமேரியை கைது செய்யப்பட்ட போதுதான் வகுப்பில் தன் மகளை விட பாலமணிகண்டன் நன்றாக படிப்பதால் படிப்பில் ஏற்பட்ட போட்டியால் சிறுவனை சக மாணவியின் தாய் கொலை செய்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. உடனடியாக அவர் கைது செய்யப்பட்டு puducherry மகளிர் சிறைச்சாலையில் கடந்த 3 ஆண்டுகளாக அடைக்கப்பட்டார். இதுகுறித்து நடந்து வந்த விசாரணையில் மகளை விட நன்றாக படித்த மாணவனை கொலை செய்த வழக்கில் சகாயமேரி விக்டோரியாவிற்கு ஆயுள் தண்டனை விதித்து காரைக்கால் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. puducherry பல்கலைக்கழக மாணவிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த பேராசிரியரை பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி இந்திய கூட்டணி கட்சியின் சார்பில் puducherry மத்திய பல்கலைக்கழக நுழைவு வாயில் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்திய பல்கலைக்கழக மாணவிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த பேராசிரியர் மாதவையா பணி நீக்கம் செய்ய வேண்டும், போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் மீது தடியடி நடத்திய காவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், மாணவர்கள் மீது போடப்பட்ட வழக்கை திரும்ப பெற வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து இந்திய கூட்டணி கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி puducherry காலாப்பட்டு மத்திய பல்கலைக்கழக நுழைவாயில் முன்பு நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசுவாமி, காங்கிரஸ் கட்சியின் தலைவர் வைத்திலிங்கம், எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் சலீம் உள்ளிட்ட இந்திய கூட்டணி கட்சி நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டோர் திரளாக கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். பேராசிரியர் மீது நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் ஆளுநர் மாளிகை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபடப் போவதாகவும் எச்சரித்தனர். ஆந்திர மாநில எல்லையில் காரைக்கால் மீனவர்கள் மீன்பிடிக்கக்கூடாது என்றும் உத்தரவை மீறும் மீனவர்களுக்கு ரூபாய் 5 லட்சம் அபராதம் விதிக்கப்படும் என்றும் காரைக்காலில் நடைபெற்ற மீனவர் பஞ்சாயத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் ஆலோசனைக் கூட்டம் இன்று காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்தில் நடைபெற்றது. இதில் காரைக்கால் மேடு, கிளிஞ்சல் மேடு, பட்டினச்சேரி, மண்டபத்தூர் உள்ளிட்ட 11 மீனவ கிராம பஞ்சாயத்து பிரதிநிதிகளும் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் ஆந்திர மீனவர்கள் பிடித்து வைத்துள்ள காரைக்கால் மீனவர்களின் படகுகளை மீட்பது மற்றும் காரைக்கால் முதல் ராமேஸ்வரம் வரை கடலோர பகுதியில் பிரச்சினைகள் இன்றி மீன் பிடிப்பது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. மேலும் காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் ஆந்திர மாநில கடல் எல்லையில் மீன்பிடிக்கக்கூடாது என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த தீர்மானத்தை பின்பற்றாத விசைப்படகு உரிமையாளர் மீது காரைக்கால் மீனவர் பஞ்சாயத்தாளர்கள் 5 லட்சம் அபராதம் விதித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுத்தனர். காரைக்கால் முதல் ராமேஸ்வரம் வரை 5 நாட்டிக்கல் மைல் தொலைவில்தான் காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் மீன்பிடிக்க வேண்டும் என்றும் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் தீபாவளி முடிந்த பிறகும் இலவச அரிசி மற்றும் தீபாவளி பரிசு பொருட்கள் வழங்காத அரசை கண்டித்து நெல்லித்தோப்பில் உள்ள நியாய விலைக் கடையை பொதுமக்களோடு முற்றுகையிட்டு கடைக்கு பூட்டு போட்டு போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் அரசு சார்பில் ரேஷன் கடைகள் மூலமாக மாதந்தோறும் இலவச அரிசி வழங்கப்பட்டு வருகிறது. 3 மாதமாக வழங்கப்படாமல் உள்ள அரிசி தீபாவளிக்கு முன்பாக வழங்கப்படும் என்று அரசு அறிவித்தது. மேலும் பொதுமக்களுக்கு தீபாவளி பரிசாக ரேஷன் கடையில் இலவச பொருட்கள் ஒரு சில தொகுதிகளில் வழங்கப்பட்டு வருகிறது. பல்வேறு தொகுதிகளில் உள்ள ரேஷன் கடைகளில் இலவச பொருட்கள் தீர்ந்துவிட்டதால் வந்தவுடன் வாங்கிக் கொள்ளுமாறு நியாய விலைக் கடை ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். இது மட்டுமில்லாமல் அறிவிப்பு பலகையும் ஒட்டப்பட்டுள்ளது. இதனை கண்டிக்கும் வகையில் புதுச்சேரி நெல்லித்தோப்பு சாரம் சாலையில் அமைந்துள்ள நியாய விலைக் கடையில் தீபாவளி பரிசு பொருட்கள் வழங்காததை கண்டித்தும் இலவச அரிசி வழங்காததை கண்டித்தும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஓம் சக்தி சேகர் தலைமையில் பொதுமக்கள் ஊர்வலமாக சென்று நியாய விலை கடையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் நியாய விலை கடை ஊழியர்களை வெளியேற்ற கேட்டை இழுத்து மூடி பூட்டு போட்டனர். உடனடியாக அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த உருளையன்பேட்டை போலீசாரிடம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஓம் சக்தி சேகர் சாவியை ஒப்படைத்தார். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஓம் சக்தி சேகர், கடந்த சில மாதங்களில் நெல்லித்தோப்பு தொகுதியில் இன்று வரை நியாய விலை கடைகள் இலவச அரிசி வழங்கவில்லை. மேலும் தீபாவளிக்கு அறிவிக்கப்பட்ட இலவச தொகுப்பும் இன்று வரை வழங்கவில்லை. எந்த ஒரு பொருளும் இல்லாத நியாய விலை கடை எதற்கு என்றும், மாதந்தோறும் எதற்கு வாடகை தொகை செலுத்த வேண்டும் என்றும், எனவே பொருட்கள் விரைவில் வழங்கவில்லை என்றால் மாநிலம் தழுவிய போராட்டம் நடத்தப்படும் என்றும் கூறினார்.
வீடூர் அணை திறப்பு காரணமாக சங்கராபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் கரையோர கிராமங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வடகிழக்கு பருவமழை கடந்த 16ஆம் தேதி துவங்கிய நிலையில் விழுப்புரம் மாவட்டம் வீடூரில் சங்கராபரணி ஆற்றின் குறுக்கே உள்ள வேடூர் அணையின் மொத்த கொள்ளளவான 32 அடியில் நேற்று காலை 31.300 அடி நிரம்பியது. அணைக்கு வினாடிக்கு 4352 கன அடி நீர் வந்து கொண்டிருந்தது. அணையின் பாதுகாப்பு கருதி மதியம் 12 மணி முதல் வினாடிக்கு 657 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டது. இது ஒரு மணிக்கு 3000 கன அடியாக உயர்த்தப்பட்டது. இதனால் சங்கராபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மணலிப்பட்டு, செட்டிப்பட்டு, கைக்கிளப்பட்டு கிராமங்களில் உள்ள படுகை அணைகள் நிரம்பி தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனையடுத்து வருவாய்த்துறை, பொதுப்பணித்துறை மற்றும் போலீசார் புதுச்சேரியை ஒட்டியுள்ள படுகை அணை பகுதிகளை ஆய்வு செய்து ஆற்றில் தண்ணீர் அதிகரித்து வருவதால் ஆற்றில் இறங்கவோ குளிக்கவோ கூடாது என்று ஒலிபெருக்கின் மூலமாக கரையோர கிராம மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்தனர். விளம்பர பதாகை வைக்க அனுமதி பெறாவிட்டால் அபராதம் விதிக்கப்படும் என்று உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ் எச்சரித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், உழவர்கரை நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் பதாகை விளம்பரம் வைப்பதற்கு உரிய அனுமதி பெற வேண்டும். அனுமதி பெறாமல் வைக்கப்படும் பதாதைகளை அப்புறப்படுத்தவும் மற்றும் அதை வைப்பவர்கள் மீது அபராதம் விதிக்கவும் வழிவகை உள்ளது. எதிர்வரும் வடகிழக்கு பருவமழை காலத்தில் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்பதால் வெளிப்புறத்தில் பதாதை வைப்பது பொதுமக்களுக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடும். அனுமதி இல்லாமல் பதாகை வைப்பவர்கள் மீது, அதை பிரிண்ட் செய்தவர் மீதும், அதை தற்காலிகமாக கட்டுமானம் செய்த ஒப்பந்ததாரர் மீதும் குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் கட்டிடத்தின் மீது விளம்பர பதாதைகள் வைத்திருக்கும் நிறுவனங்கள் அதன் ஸ்திரத்தன்மை சான்றிதழ் வைத்திருக்க வேண்டும். மேலும் புயல் எச்சரிக்கை காலங்களில் விளம்பர பதாதைகள் வைக்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் இணைய வழி மூலமாக 7 பேரிடம் ரூபாய் 1.59 லட்சம் மோசடி செய்த கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். முத்திரையார் பாளையத்தை சார்ந்த பெண் இன்ஸ்டாகிராமில் குழந்தைகள் பயன்படுத்தும் படங்கள் தொடர்பான பொருட்கள் விளம்பரத்தை பார்த்து ஆர்டர் செய்து 76,499 ரூபாய் ஏமாந்தார். தொண்டமானத்தை சார்ந்தவர் 13,784, முத்திரையர் பாளைய நபர் 21,478, சண்முகாபுரம் நபர் 24,000, உப்பளம் நபர் 5,993, லாஸ்பேட்டை நபர் 12,600, தருமபுரியை சார்ந்தவர் 5,000 என 7 பேர் மோசடி கும்பலிடம் 1,59,354 ரூபாய் இழந்திருக்கிறார்கள். சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரிக்கின்றனர்.
செல்லிப்பட்டு படுகை அணை கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு உடைந்தும் சரி செய்யப்படாததால் தற்போது வீடூர் அணை திறக்கப்பட்ட நிலையில் நீர்த்தேக்கமின்றி வீணாக கடலில் கலப்பதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் வீடூர் அணையின் நீர்மட்டம் உயர்வால் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அறிவித்ததன்படி வீடூர் அணையில் இருந்து சுமார் 5647 கன அடி நீர் திறக்கப்பட்ட நிலையில் சங்கராபரணி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்து நீர் ஆர்ப்பரித்து ஓடியது. மேலும் பத்துக்கண்ணு அருகே உள்ள செல்லிப்பட்டு கிராமத்திற்கு பெருமை சேர்த்த வகையில் பிரெஞ்சு காலத்தில் கட்டப்பட்ட சங்கராபரணி ஆற்று செல்லிப்பட்டு படுகை அணை கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பாக பழுதடைந்த நிலையில் அணையின் நடுவே உடைப்பு ஏற்பட்டு சரி செய்யப்படாததால் தற்போது வீடூர் அணை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள குளம் குட்டை நிரம்பி நீரும் வீணாக கடலில் கலப்பதாக விவசாயிகள் மற்றும் அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த படுகை அணை சுற்றுலா தலமாக இருந்ததாகவும் puducherry மற்றும் தமிழகம் மற்றும் பல்வேறு மாநிலங்களிலிருந்து திரளான சுற்றுலா பயணிகள் நேரில் வந்து படுகை அணையை கண்டுகளித்து ரசித்ததாகவும் தற்போது படுகை அணை உடைந்துள்ளதால் சுற்றுலா பயணிகள் நேரில் வந்து ரசிக்க முடியாமல் ஏமாற்றத்துடன் செல்வதாகவும் மேலும் விவசாயத்திற்கு இந்த படுகை அணை நீர் சேமிப்பு மிக உதவியாக இருந்ததாகவும் தற்போது நீர் சேமிப்பதற்கான வழி இல்லாததால் விவசாயம் பயிர் செய்வது பெரும் கேள்விக்குறியாக உள்ளது என்றும் விவசாயிகள் தெரிவித்தனர். ராகுல்காந்தி தேசிய பேரவை சார்பில் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் AV Subramanian பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. ராகுல்காந்தி தேசிய பேரவை சார்பில் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவரும் முன்னாள் சபாநாயகரும் அமைச்சருமான AV Subramanian பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. ராகுல்காந்தி தேசிய பேரவைத் தலைவரும் ஊடகப் பிரிவு சேர்மனுமான RE Sekar தலைமையில் பேரவை துணைத் தலைவர் திருவேங்கடம், வழக்கறிஞர் பிரிவு தலைவர் மருதுபாண்டியன் ஆகியோர் முன்னிலையில் puducherry மணக்குள விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு தங்கத்தேர் இழுக்கப்பட்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து முல்லாவீதியில் உள்ள அஜரப் சையது அகமது மொஹலானா சாஹிப் தர்காவில் சிறப்பு தொழுகை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ரயில் நிலையம் எதிரில் அமைந்துள்ள தூய இருதய ஆண்டவர் பசிலிக்காவில் சிறப்பு பிரார்த்தனை செய்யப்பட்டது. சிறப்பு அழைப்பாளராக puducherry பிரதேச காங்கிரஸ் கமிட்டி தலைவர் MP Vaithilingam, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, சட்டமன்ற காங்கிரஸ் கட்சியின் தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர் கந்தசுவாமி, மூத்த துணைத் தலைவர் தேவதாஸ், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் தயாளன், அசோகன், பிரபு, காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர்கள் தனுசு, இளையராஜா, திருமுருகன், உருளையன்பேட்டை வட்டார காங்கிரஸ் தலைவர் ஆறுமுகம், குமரன், கிருஷ்ணராஜ், காங்கிரஸ் செயலாளர்கள் சூசைராஜ், செந்தில், இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்தபாபு, ஏம்பலம் மோகன்தாஸ், வீரப்பன், திருக்குனூர் ரகுபதி, மாவட்ட தலைவர் வேல்முருகன், ராஜ்பவன் செயல் தலைவர்கள் நடராஜன், சண்முகம், சார்லஸ், SC ST பிரிவு தலைவர் ஜெயபாலன், சிறுபான்மை பிரிவு தலைவர் முகமது ஹாசன், உதயகுமார், சாம்பசிவம், புலவர் கோவிந்தராஜ், இந்திராநகர் ராஜ்குமார், சீதாராமன், கிருஷ்ணன், சையது மற்றும் மகளிர் காங்கிரஸ் பஞ்சகாந்தி, பொன்னி, பேபி, மணிமேகலை, சித்ரா, சகுந்தலா மற்றும் பலரும் கலந்து கொண்டனர். தேங்காய்த்திட்டு பகுதியில் சுமார் 22.30 லட்சம் மதிப்பில் கருமாதி கொட்டகை கட்டும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷிணாமூர்த்தி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட தேங்காய்த்திட்டு அய்யனார் கோவில் தெருவில் நகராட்சியின் மூலமாக சுமார் 22.30 லட்சம் மதிப்பில் கருமாதி கொட்டகை கட்டும் பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் puducherry நகராட்சி ஆணையர் கந்தசுவாமி, செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் வெங்கடாஜலபதி, இளைநிலை பொறியாளர் ஞானசேகரன் மற்றும் தொகுதியின் என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். கழிவுநீர் ஓட்டத்திற்கு தடையாக வாய்க்கால் நடுவே கட்டப்பட்டுள்ள கட்டண கழிப்பிடத்தை அகற்ற வேண்டும் என்று பாஜ முன்னாள் மாநில பொதுச் செயலாளர் ரவிச்சந்திரன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக ஆளுநருக்கு அவர் அனுப்பியுள்ள மனுவில், அதித்தி ஹோட்டல் அருகே உள்ள பாலத்தின் அடியில் வாய்க்காலின் நடுவே puducherry நகராட்சியின் மூலமாக கட்டண கழிப்பிடம் கட்டப்பட்டுள்ளது. இதனால் கழிவுநீர் தடையின்றி செல்ல முடியாமல் அடைப்பு ஏற்படுகிறது. இதன் காரணமாக ரெயின்போ நகர், கிருஷ்ணா நகர், எழில் நகர், வசந்தம் நகர், சூரியகாந்தி நகர், தேவகி நகர், சங்கரதாஸ் சுவாமிகள் நகர், செந்தாமரை நகர் ஆகிய பகுதிகளில் தண்ணீர் தேங்கிவிடுகிறது. ஆகையால் வாய்க்காலின் நடுவே கட்டப்பட்டுள்ள செயல்படாத கட்டண கழிப்பிடத்தை போர்க்கால அடிப்படையில் அகற்றி வாய்க்காலை தூர்வார நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. உழவர்கரை தொகுதியில் அமமுக லாவண்யா நள்ளிரவில் மழைநீரால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டு பகலில் அத்தியாவசிய பொருட்கள் வாங்க வெளியே வர முடியாத மக்களுக்கு பிரியாணி வழங்கினார். புதுச்சேரியில் கடந்த 20, 21ஆம் தேதிகளில் பெய்த கனமழையின் காரணமாக பல்வேறு குடியிருப்பு பகுதிகளில் நீரில் மூழ்கின. அந்த வகையில் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளும் மூழ்கின. இது பற்றி அறிந்த அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நேற்று முன்தினம் நள்ளிரவில் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். மேலும் வாய்க்காலில் ஏற்பட்ட அடைப்பால் தண்ணீர் செல்ல வழியின்றி இருந்த பகுதியில் அதிகாரிகள் உதவியோடு அடைப்பை சரி செய்து மழைநீர் வடிய நடவடிக்கை எடுத்தார்.
இதன் தொடர்ச்சியாக மழையால் வீடுகளில் சமைக்க முடியாமல் அவதிப்படும் மக்களுக்கு நேற்று வசந்த ராஜா தேட்டர் பின்புறம் மூலக்குளம் அணைக்கரை வீதி, லாம்பர்ட் சரவணன் நகர், புதுநகர், பாவாணன் நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு நேரடியாக சென்று அப்பகுதிகளை பார்வையிட்டு தனது சொந்த செலவில் தயாரிக்கப்பட்ட சிக்கன் பிரியாணியை பொதுமக்களுக்கு வழங்கினார். உழவர்கரை சட்டமன்ற தொகுதியில் அடுத்த ஆண்டு நடைபெற உள்ள தேர்தலை மனதில் கொண்டு பல்வேறு நபர்கள் அரசியல் பணி செய்து வருகின்றனர். அவர்கள் அனைவரும் ஆண்களே. ஆனால் இந்த ஆண்களுக்கு நிகராக அமமுக லாவண்யாவும் அரசியல் பணிகளில் ஈடுபட்டு பெண்களிடம் வரவேற்பை பெற்றுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர் கனமழையால் ஊசுட்டேரி நீர்மட்டம் கிடுகிடுவென உயர்ந்து வருகிறது. puducherry மாநிலத்தின் பெரிய ஏரியாக உள்ளது ஊசுட்டேரி. ஏரியில் நீர்மட்டம் முழு கொள்ளளவு உயரம் 3.5 மீட்டர் ஆகும். நேற்று முன்தினம் இரவு பெய்த தொடர் கனமழையால் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து மழைநீர் ஊசுட்டேரிக்கு வந்தது. இதனால் நேற்று முன்தினம் 2.38 மீட்டராக இருந்த நீர்மட்டம் நேற்று மாலை 6 மணியளவில் 2.68 மீட்டராக உயர்ந்துள்ளது. ஒரே நாளில் ஏரியின் நீர்மட்டம் 30 சென்டிமீட்டர், அதாவது ஒரு அடி உயர்ந்துள்ளது. இதனால் ஊசுட்டேரி கடல் போன்று காட்சியளிக்கிறது. தற்போது வீடூர் அணை திறக்கப்பட்டு சங்கராபரணி ஆறு வழியாக வீடூர் அணை நீர் சுத்திகேணி படுகை அணை நிரம்பி வாய்க்கால் வழியாக ஊசுட்டேரிக்கு வர துவங்கியுள்ளது. இதனால் ஓரிரு நாட்களில் ஏரி கொள்ளளவை எட்டிவிடும். நீர்வரத்து அதிகரித்து வருவதால் பொதுப்பணித்துறை உதவி பொறியாளர் லூயி பிரகாசம் தலைமையில் இளைநிலை பொறியாளர் சிரஞ்சீவி மேற்பார்வையில் ஊழியர்கள் இரவு பகலாக ஊசுட்டேரியை கண்காணித்து வருகின்றனர்.